இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. குழந்தை இங்க பாரு. குழந்தைமா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. நீ பண்ணு. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. யார் இது? யாரு? ஆ, யாரு? இங்க பாரு. இங்க பாரு, அங்க பாரு, பாப்பா பாரு. சரி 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 சரி. இங்க பாரு, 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 இங்க பாரு. சரி சரி, நீ பண்ணு, நீ பண்ணு, நீ பண்ணு. அம்மா, பாப்பா யாரு? பாப்பா யாரு? பாப்பா யாரு? பாப்பா யாரு? பாப்பா எங்க? சரி, பாப்பா எங்கம்மா? பாப்பா எங்க? பாப்பா, பாப்பா எங்க? இங்க பாரு, பாப்பா எங்க சொல்லு. பாப்பா அம்மா தான், அம்மா தான். பாப்பா எங்க? அம்மா இங்க பாரு. பாப்பா எங்க? இங்க பாரு. பாப்பா எங்க? அங்க இல்ல. தோ பாப்பா, தோ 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 பாப்பா, தோ பாப்பா. பாப்பா எங்க? ஆ, பாப்பா எங்க? பாப்பா, பாப்பா, பாப்பா எங்கடி தங்கம்? பா. இங்க பாரு. இங்க பாரு. இங்க பாரு பட்ட. பாப்பா எங்க? பாப்பா கூப்பிடு, பாப்பா கூப்பிடு. நீ கூப்பிடு, நீ கூப்பிடு பாப்பாவை. சரி.